நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வருடைய வெளிநாட்டு பயணத்தினுடைய மர்மம், அதிரடியாக ஆதாரத்தை வெளியிட்ட அன்புமணி ராமதாஸ். இப்படி முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் மோசடி என்று சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்ற இந்த தருணத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்திருக்கின்றார்கள் திமுக காரங்க. முதல்வர் வெளிநாடு போனது மோசடி என்று சொல்லி கண்டுபிடிச்சிட்டியா? இல்ல உங்க தந்தையார் இரண்டாவது திருமணம் செய்து ஐம்பது ஆண்டு காலமாக வெளி உலகத்துக்கு தெரியாம குடும்பம் நடத்தினாரு, அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சமூக வலைதளத்துல தனிப்பட்ட முறையில தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். முதல்வர் பயணம் முழுமையும் மோசடியா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படி என்ன ஆதாரத்தை வெளியிட்டாரு? ரெண்டாவது, டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடந்ததா? பத்திரிகைகளில் வெளிவந்த புகைப்படம் உண்மையா பொய்யா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்த்துலாங்க. டாக்டர் ராமதாஸ் அவருடைய தனிப்பட்ட விஷயத்தை நான் பேசக்கூடாது என்றுதான் நினைச்சேன். ஆனா அன்புமணி ராமதாச இந்த மாதிரி தரைக்குறைவா விமர்சனம் பண்ணி இருப்பதனால இந்த விமர்சனம் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் மீது வைத்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? இதெல்லாம் ஒப்பிட்டு பார்ப்பதற்காகத்தான் டாக்டர் ராமதாஸ் அவருடைய இரண்டாவது திருமணத்தை பற்றி பேச வேண்டியதா இருக்குது. அதனால தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா. இப்போ முதல்ல நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஜெர்மன் போயிருக்காரு. நம்ம அண்ணாமலை கூட வந்து நேத்து விமர்சனம் பண்ணியிருந்தார். கேளான் என்ற நூலகத்தை நான் போய் பார்த்தேன், அங்க தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் இருந்தது, அதை நான் தொட்டு பார்த்தேன். அது மட்டும் இல்லாம முதல் முதலாக அச்சேரிய நூற்களை பார்த்தேன், அதனுடைய முதன்மையான பிரதிகள் அங்கதான் இருக்கிறது. அந்த நூலகத்தை வந்து பராமரிக்கக்கூடியவரை நான் சந்தித்தேன், என்னுடன் வந்து உரையாடினார், தமிழிலே என்னை வரவேற்றார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவையும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பதிந்திருந்தாரு. உடனடியாக அண்ணாமலை அவர்கள் வந்து ஜெர்மன்ல கெலான் என்ற நூலகத்தை நீங்க போய் பாத்தீங்களா? ஆனா சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல இழுத்து மூடிட்டாங்களாமே. ஜனவரியில முறையான அறிவிப்பானது பத்திரிகையில வந்ததே, நம்ம முதல்வர் அதை பார்க்கலையா? போகாத நூலகத்துக்கு போனதாக சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. தமிழக முதல்வரே, தமிழக மக்கள் மத்தியில இந்த மாதிரி மோசடியான விளம்பரத்தை தேடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு அண்ணாமலை. இப்போ தொழில் முதலீட்டுக்காக ஜெர்மன் போயிருக்கின்ற முதல்வருடைய பயணமே மோசடி என்று அன்புமணி ராமதாஸ் சொல்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், முதல்வர் போன அன்னைக்கே வந்து மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தமானது போடப்பட்டது. நேத்து வரைக்கும் இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தம், இருபத்தி ஆறு நிறுவனங்கள், கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி அளவுக்கு அந்நிய முதலீடானது தமிழகத்துக்கு வரப்போகிறது. அதன் மூலமாக பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகுது. இதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரு.
முதல்ல கிண்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கெனார் பிரமிஸ், அந்த கம்பெனி கிண்டியில தான் இருக்குதான். இந்த கம்பெனியினுடைய தலைமையகமானது ஜெர்மன்ல இருக்குதான். இந்த நிறுவனமானது தன்னுடைய நிறுவனத்தை விரிவுபடுத்த போறாங்க. அப்போ விரிவுபடுத்த வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? தலைமைச் செயலகத்தில் முதல்வர் உட்காந்துக்கிட்டு அரசு அதிகாரிகளை அனுப்பி இந்த கெனார் பிரமிஸ் நிறுவனமானது அவங்க நிறுவனத்தை தமிழகத்துல விரிவுபடுத்த போறாங்களாம். இன்னும் கூடுதலாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பண்ண போறாங்களாம். கூட்டுமாப்பா தலைமைச் செயலகத்தை நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைச் செயலகத்தில் உட்காந்துக்கிட்டே வந்து இந்த கெனார் பிரமிஸ் என்ற நிறுவனத்தை வந்து வந்து கூப்பிட்டு நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். இதற்காக ஜெர்மன் போய் இந்த நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு ஏற்கனவே செயல்படக்கூடிய நிறுவனத்திடம் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்கு எதுக்கு போனோம் அப்படின்னு நம்முடைய அன்புமணி ராமதாஸ் வந்து கேட்டிருக்கின்றார். அந்த நிறுவனம் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கிண்டியில ஒர்க் பண்ணின்னு தான் இருக்குதான். ரெண்டாவது வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நார்டெக்ஸ், இந்த நிறுவனம் பெரிய பாளையத்தில் இருக்கிறதாமே. ஏற்கனவே காற்றாலை தொழிற்சாலைக்கு தேவைப்படுகின்ற எந்திரங்களை உற்பத்தி பண்ணிட்டு தான் இருக்குதான். ஸோ இந்த நிறுவனம் வந்து தமிழகத்தில் ஆலையை விரிவுபடுத்த போறாங்களாம். அதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு பண்ண போறாங்களாம். இதை தலைமைச் செயலகத்தில் உட்காந்தீங்கன்னே வேலை பார்த்துருக்கலாம். அதிகாரியை விட்டு விட்டு கூப்பிட்டு கையெழுத்து போட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை சக்சஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இதற்காக ஜெர்மன் போயிருக்கின்றாரு. இந்த ரெண்டு நிறுவனமும் நம்ம தமிழகத்திலே ஏற்கனவே தொழிற்சாலை தொடங்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற போது இதற்காக இதற்காக ஜெர்மனிக்கு போனாரு. மூன்றாவது ஒரு நிறுவனத்திடத்துல நம்ம முதல்வர் ஜெர்மன்ல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றார். அந்த நிறுவனத்திடத்துல இருநூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றாரு. இபிஎம் பாபஸ்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் உலக திறன் மையம், அதாவது நம்ம இளைஞர்களை வந்து பாத்தீங்கன்னா திறன் வாய்ந்தவர்களாக மாற்றுகின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தரமணியில தான் இருக்குது. ஆவடி சிச்சி அடையாருக்கு பக்கத்துல. இப்படி சென்னை சுற்றி இருக்கக்கூடிய, குறிப்பா சென்னை புறநகர் பகுதி, சென்னைக்கு உள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து தன்னுடைய நிறுவனத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக கூடுதலான முதலீடு செய்ய போறாங்க. இதற்காக எதுக்கு நீங்க ஜெர்மனிக்கு போனீங்க அப்படின்னு நம்முடைய அன்புமணி ராமதாஸ் சொல்றார். வெறுமனே தமிழகத்துல மூன்று நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனங்கள் வந்து ஆலையை விரிவுபடுத்துகிறது. சோ அந்த நிறுவனத்திடம் வந்து ஜெர்மன்ல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றார். அதனாலே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் செய்து விட்டாரா நம்ம முதல்வரை அப்படின்னு பார்க்கும்போது அது மட்டும் கிடையாது. நம்ம முதல்வர் அவர்கள் ஜெர்மன் போறதுக்கு முன்பாக சில புள்ளி விவரங்களை வெளியிட்டு போனார். அந்த புள்ளி விவரங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஏப்பா, நம்ம தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சி வந்ததிலிருந்து பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு நம்ம முதலீடா கொண்டு வந்தது இருபத்தி ஓராயிரம் கோடி அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில் நம்ம மொத்தம் எத்தனை ஆயிரம் கோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம்? பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. ஆனா வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு இழுத்துட்டு வந்தோம்? இருபத்தோராயிரம் கோடி. அப்படின்னா நம்ம முதல்வர் வெளிநாட்டுக்கு ஐந்து முறை போய் முதலீட கூட்டு வந்தது எவ்வளவுன்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு சதவீதம் தான். இந்த ரெண்டு சதவீதத்துக்கு மக்கள் வரி பணமானது எவ்வளவு செலவாயிருக்குது? அதுவும் இல்லாம முதல்வருடைய உழைப்பும் உடல்நிலையும் எந்த அளவுக்கு மோசமடைஞ்சிருக்கும்? எதற்காக இப்படி வெளிநாடு போயிட்டு நான் முதலீட கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்? நம்ம தமிழகத்துல இருந்தே நாம கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு முதலீடை இழுத்திருக்கிறோம். ஆனா வெளிநாடு போயிட்டு வெறுமனே இருபத்தாறாயிரம் கோடி தான் முதலீடு இழுத்திருக்கோம். அப்போ இந்த இருபத்தோராயிரம் கோடிக்கு எதுக்காக வெளிநாட்டுக்கு போனோம்? உக்காந்த இடத்திலே வந்து நம்ம பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல நாம முதலீடு இழுக்கின்ற பொழுது வெளிநாட்டுக்கு போனது மோசடி தானே? அப்போ முதலீடு இழுக்க போனீங்களா இல்ல இன்ப சுற்றுலா போனீங்களா? உங்க உடல் உழைப்பும் போச்சு, மக்களுடைய வரி பணமும் வீணா போச்சு. எதுக்கு போனீங்க முதல்வரே அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறாரு. இது நியாயமான கேள்வியா அல்லது நியாயமில்லாத கேள்வியா? அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இப்படி இங்க இருக்கின்ற கம்பெனிக்கு ஜெர்மன்ல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுனால முதல்வரே கொக்கை நேரடியா பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு அது உருகி கண்ணுல வந்து மறைக்கின்ற பொழுது ஓடி போய் கொக்கை பிடிக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி கொக்கு தலையில வெண்ணெய் வச்சு பிடிக்கலாம் என்று ஒரு பழமொழி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உங்க பயணமே மோசடி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இப்படி முதல்வர் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது மோசடி என்று சொன்ன பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்களை திமுக காரங்க சும்மா விட்டுருவாங்களா? அதனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து இரண்டாம் திருமணம் பண்ணதை வந்து அம்பலப்படுத்தி இருக்கின்றார்கள். எனக்கு கூட டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆச்சா ஆளையா என்ற விஷயம் தெரியவே தெரியாதுப்பா. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பற்றியும் வன்னியர் சங்கம் பற்றியும் டாக்டர் ராமதாஸ் பற்றியும் அன்புமணி பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம், நிறைய பயணப்பட்டிருக்கிறோம் அவங்களோடலாம். ஆனால் எனக்கே தெரியாத விஷயமாகத்தான் இருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய ஹாஸ்பிட்டலையே அவராக கூடவே ஒர்க் பண்ணவங்க சுஷீலா அவர்களாம். அவங்களுக்கு வந்து திருமணம் டாக்டர் ராமதாசுடன் ஆயிருக்கிறது. அந்த திருமண உறவு ஐம்பது ஆண்டு காலம் கடந்திருக்கிறது. அதனால திருமணமாகி பொன்விழா ஆண்டு காண்பதனால நம்ம டாக்டர் ராமதாசனுடைய இரண்டாவது மனைவி சுசிலாவுடன் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தினர் போயிட்டு குதூகலமாக அந்த விழாவை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த புகைப்படமானது சமீபத்தில் ஆனது வெளியாகியிருக்கிறது. மூத்த அரசியல்வாதிக்கு வாழ்க்கப்பட்ட சுசிலா அவர்கள் தமிழக அரசியலை கரைச்சி குடிச்சிருக்காங்க. அதனாலே டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு அரசியலை சொல்றது. அது மட்டும் இல்ல, கௌரவ தலைவராக இன்னைக்கு பாமக சுத்திட்டு இருக்கார் தெரியுமா? யாரு? ஜி கே மணி. அவர் வந்து டாக்டர் ராமதாஸ் உடைய இரண்டாவது மனைவி இருக்காங்களா சுசிலா, அவருடைய கையால் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் ஜி கே மணி அவர்களே செயல்படுவாராம். அதனாலதான் கட்சிக்குள்ளவே வந்து இப்ப குழப்பமா, இரண்டாவது மனைவி பயப்படுறாங்களாம். இன்னைக்கு கட்சிக்குள்ள அன்புமணி ராமதாசுடைய ஆதிக்கம் அதிகமானால் குரு அவர்களுக்கு பாமக என்ன நடந்ததோ காடுவெட்டி குரு அவர்களுக்கு அதே மாதிரி எனக்கு நடந்தாலும் நடக்கும், அதனால எனக்கு சில செட்டில்மெண்ட்டுகளை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவருடைய இரண்டாவது மனைவி சுசீலா அவர்கள் வந்து பஞ்சாயத்து பண்றாங்களாம். உடனடியாக சுசீலா அவர்களுடைய அடிமையா இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொல்ல, உன் பையன் ஒட்டுமொத்தமா கட்சியை கைப்பற்றுகின்றான், ஆனா ஐயாவுடைய சின்ன சம்சாரம் வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி கேட்கறாங்கோ, ஏதாவது பண்ணிட்டு கட்சி பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்கோ, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஜி கே மணி அவர்கள் போய் டாக்டர் ராமதாஸ் கிட்ட கேட்க, உடனடியாக அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சி வேற, குடும்ப விவரங்கள் வேற, சொத்து பத்து வேற, அதையெல்லாம் நாம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுபடி போலாம், ஆனா கட்சியெல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு இருக்காரு. கட்சி அடிப்படையா வச்சு சொத்தை பிரிப்பதா நோ நோ அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் காட்டம் காட்டியிருக்கார். ஆனா டாக்டர் ராமதாஸ் அவருடைய இரண்டாவது மனைவி அவர்கள் மாதவரத்துல தனியார் பள்ளி ஒன்று இருக்குது, அந்த பள்ளியை தான் இப்போ நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பள்ளியை நிர்வாகம் பண்றதுனால டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இரண்டு பேரும் சேர்ந்து மாதத்துக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காசே கொடுக்குறாங்களாம் அந்த பள்ளி நிர்வாகம் பண்றதுக்கு. மாதவரத்துல டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் சொந்தமான அந்த பள்ளி ஆயிரம் கோடி ரூபாய் தேருமா கட்டடங்களுடன் மற்றும் நிலப்புலங்களுடன். அதை டாக்டர் ராமதாசுடைய இரண்டாவது மனைவி சுசீல் அவர்கள் இதை எனக்கு கொடுத்துருங்க, நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, சொத்து பத்து எல்லாம் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரோ அதை படி விட்டுரும், ஆனா கட்சியில எந்த குழப்பத்தையும் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சுசீலா அவர்கள்கிட்ட, குறிப்பா அன்புமணி ராமதாசுடைய சித்தி கிட்ட வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனா கட்சி விஷயத்தை விட்டுட்டா கல்லா கட்ட முடியாது, சொத்து நமக்கு தேராது. அதனால இத்தனை நாளும் தைலாபுரத்தில் தான் இருந்திருக்காங்க டாக்டர் ராமதாசுடன் சுசீலா அவர்கள். இருந்திருந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரியாம இருந்திருக்குது. ஏன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க, குடும்பத்துக்கு கூட தெரியாது, மறைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினருடைய சம்மதத்துடன் தான் இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு. முதல் மனைவி, இரண்டாவது மனைவி இரண்டு பேருமே வந்து தைலாபுரத்தில் தான் இருந்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போது சொத்து பிரச்சனை தான் கட்சிக்குள்ள வெடிப்பதாக நன்றாக தெரிகிறது. இந்த செய்தியை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு பயணம் மோசடி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் பண்ணதுனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கல்யாணம் பண்ணது மட்டும் மோசடி இல்லையா, ஒன்னே ஏமாத்திருக்கின்றார்களே, அதை எப்ப கண்டுபிடிச்ச? ஐம்பது வருஷத்துக்கு பிறகா? திருமணம் பொன்விழா ஆண்டு கொண்டாடுகின்ற பொழுதா? உனக்கு சித்தியா இருக்கின்ற விஷயத்த ஐம்பது வருஷம் கழிச்சு தான் இந்திய மக்களுக்கே தெரிவிப்பியா அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் வரி பணம் வீணாகுது, முதல்வருடைய உடல்நிலை வீணாகுது, எதுக்கு அவ்வளவு தூரம் போனோம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களை அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கின்ற போது தனி மனித தாக்குதல் எதுக்குன்னு தெரியல. சமூக வலைத்தளத்தில் சில பேர் கமெண்ட்ஸ் என்ற போர்வையில் இதெல்லாம் எழுதியிருந்தாங்க. சரிங்க, முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் என்பது மோசடியா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்ற மாதிரி இங்கிருந்துக்குனே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுக்கலாமா? எதற்காக ஜெர்மன் போனோம், பிறகு லண்டன் போக போறாரு, லண்டன்ல போயிட்டு இந்தியாவில் ஏற்கனவே கிளை பரப்பி இருக்கக்கூடிய நிறுவனம் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட போறாரா? ஏன்னா ஏற்கனவே வந்து லூலு மகால் நம்ம கேரளாவில் தான் இருக்குது. ஆனால் துபாயில் போயிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார் மூவாயிரம் கோடி. மொத்தமே துபாய் போன பிறகு அவர் கொண்டு வந்த முதலீடு மூவாயிரம் கோடி தான். அப்படி அந்த மூவாயிரம் கோடி கூட யார் முதலீடு பண்ணாங்கன்னு பார்த்தா இந்த லூலு மார்க்கெட் தான். ஸோ அதனால இந்தியாவில் ஏற்கனவே இருக்கின்ற நிறுவனங்களுடன் தான் வந்து ஒவ்வொரு முறையும் வெளிநாடு போயிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு வராரா? அதனால ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டு பயணம் என்பது மோசடிதானா? உங்க கருத்தை சொல்லுங்கோ. நன்றி நண்பர்களே.